ரொம்ப பரபரப்பா இப்ப ரீசெண்டா போயிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னா, விஜயகாந்தோட ஆத்மாவோட நீங்க பேசுனீங்க.
ஆமா, நான் பேசினேன்.
எப்படி சார் நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
கிட்ட பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
அதை பத்தி கொஞ்சம் விவரமா சொல்லலாம்.
விஜயகாந்த், நான் பொதுவாகவே எல்லா இறந்தவர்களுடைய ஆத்மாக்களுடன் பேசுபவன்.
சரா பொத்திட்டு போடா.
இந்த ஆத்மா இவர்களோட இறந்தவர்களோட பேசுறது இதெல்லாம் நான் கலகலமா பண்றதுதான்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அவ்வகையில பங்காரு அடிகளார் ஆவிகளுடன் சமீபத்துல பேசியிருந்த போது நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து இறைவனாகிவிட்டார் அப்படின்னு சொன்ன ஒரு பெரிய வரவேற்பு இருந்தது. எல்லாரும் மகிழ்ந்து கொண்டாடினார்கள்.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
விஜயகாந்துடைய ஆத்மாவும் இறைவனாகி இருப்பார் என்ற நம்பிக்கையில் நாம் பார்த்தபோது அவர் செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருப்பதாகவும் மீண்டும் ஒரு பிறவியில் நான் பிறப்பேன் என்றும் என்னிடம் சொன்னார்.
அதான் விதிங்கிறது. தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இதுக்கிடையில வந்து அவருக்கு வந்து அடுத்த ஜென்மமும் இருக்குன்ற மாதிரி சொல்லி
நிச்சயம் உண்டு. நான் மட்டும்தான் அது எல்லா இடத்துலயும் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே, அது அப்படி இருந்தா அது எப்போ இருக்கும் அப்படி ஏதாச்சும் ஐடியா?
நிச்சயம் விரைவில் பிறப்பார்.
என்னன்னா ஏதேதோ பேசுறியா?
பிறப்பார் அல்லது அவர் காட்சி தருவார் அல்லது வந்து அவருடைய அமானுஷ்யமான அவருடைய வருகை வந்து செல்லும். தேமுதிக அலுவலகத்துக்குள்ளேயே அவர் நடமாடுவார். அல்லது
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க
ஒரு வலிமையான விஷ்ணுமாயா ஹோமம் அது பண்ணா சரியா.
விஜயகாந்தை வந்து காப்பாத்தி இருக்க முடியும் நீங்க அந்த பூஜை பண்ணியிருந்தா.
நிச்சயமா அதை நான் மிஸ் பண்ணிட்டு தான் வருத்தப்படுறேன்.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.
2024 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஆண்டாவே பிறக்குது. இந்த சிறப்பான ஆண்டுல ஒரு ஸ்பெஷல் இருக்கு. யாரெல்லாம் கருப்பா இருக்காங்களோ அவங்க எல்லாம் இந்த ஆண்டுல ஜெயிப்பாங்க.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா நல்லா இருக்கும்போது எதுக்கு?
நல்லா இருக்கும்போது நம்ம
கருப்பாலாம் இருக்காங்க இல்லையா, ஐயோ நம்மளாம் கருப்புடா, பொண்ணே லவ் பண்ணலடா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இன்னைக்கு லவ் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கருப்பானவர்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 பிறக்குது.
ஒத்தா வெளியே போடா புலு கிறுக்கு கூதியா.